Tenth science புக்கில் இரநூத்தி அறுபத்தஞ்சாம் பக்கத்தில் வந்து இந்த நியூக்ளியோசைடு மற்றும் நியூக்ளியோடைடு, அந்த நியூக்ளியோசைடுனா என்னென்ன, நியூக்ளியோடைடு என்னென்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதை இப்போ shortcut videos ல பார்ப்போம். ஏன்னா இது எந்த அகாடமி கொஸ்டின் எடுத்து பார்த்தாலும் அதில் இந்த இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ நியூக்ளியோசைடுனா நைட்ரஜன் காரம் மற்றும் வந்து சர்க்கரை. இது எப்படி நான் வச்சுக்கலாம்னா, இப்போ வந்து ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு சாப்பிட போகிறோம். அந்த சாப்பாட்டு இடையில என்ன வச்சுவாங்கன்னா சைடில் என்ன வைப்பாங்கன்னா ஒரு காரமாக ஒன்று, ஒரு காரமாக ஒரு வடையும் ஒரு இனிப்பாக ஒரு கேசரி வைக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா சைடில் என்ன வைப்பாங்கன்னா ஒரு காரமும் ஒரு ச ஒரு இனிப்பும் வைப்பாங்க. அப்படின்னா நைட்ரஜன் காரம் சர்க்கரைன்னு வச்சுக்கோங்க. அடுத்து நியூக்ளியோ டைடு. நியூக்ளியோ டைடுன்னு நினச்சுவாங்கன்னா, நியூக்ளியோ டைடுனா டைட்டில் இருக்கேன், அந்த சைடெலாம் வைக்காமல் போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறோம். இந்த கேட்ரிங் வரவங்ககிட்ட இப்போ நியூக்ளியோ டைடுனா டைட்டில் இருக்கேன், அந்த சைட்லாம் வைக்காதப்பா, சைடெலாம் வைக்காத, நான் வந்து என்னென்னா போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. நம்ம போயிட்டு வான்னா பாஸ்பேட் நான் வச்சுக்காங்க, நியூக்ளியர் சைடுனா நான் வச்சுக்கோங்க. வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.